மனுஷரை பிரியப்படுத்த ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்களாயிருங்க. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 6லேருந்து 8 வரைக்கும் அப்படி வாசிக்கிறோம். மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் Christ வின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அடிமையானவனாலும் சுயாதீனமானவனாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து, பலன் உங்களுக்கு உண்டு. ஏனென்றால் நீங்க செய்கிற காரியம் மிக நன்மையான காரியம். ஆண்டவருக்கு செய்கிற ஊழியம் நன்மையான காரியம். பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு தெரியும். ஆனா ஆண்டவர் இப்படிப்பட்ட பலனை எனக்கு நான் செய்கிற ஊழியத்திற்காக தர வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள் என்பதுதான் முக்கியமான காரியம். 8வது வசனம், அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனசாட்சியோட நல்மனதோடே ஊழியம் செய்யுங்கள். அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? மனுஷரை பிரியப்படுத்த ஊழியம் பண்ணக்கூடாது. நிறைய ஊழியங்களிலே நீங்க 80% அப்படி நீங்க பார்த்துட முடியும். நீங்களே உங்களை நீங்க ஆராய்ந்து பார்த்துக்கொள்ளுங்க. நானும் ஒரு விதத்துல ஊழியக்காரன், நீங்களும் ஒரு விதத்துல ஊழியக்காரர்கள். மனுஷரை பிரியப்படுத்துகிறதற்காக நம்முடைய ஊழியம், நம்முடைய செயல்பாடுகள் காணப்படுகிறதா? ஆண்டவர் சொல்றார், அப்படி நீ செய்யாதே. ஏன் என்று சொன்னால் பலனை உனக்கு அந்த மனுஷன் கொடுக்கறது இல்லை. உன்னை என்ன பண்ணுவான், இன்னைக்கு பாராட்டிட்டு போயிடுவான். இப்போ நீங்க நல்லா வேலை செஞ்சீங்கன்னா நல்லா வேலை பண்றீங்க, வெரி குட் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுவேன், உங்களுடைய பாஸ்டர் நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் என்னால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது? நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்வீர்களானால் தேவனிடத்திலிருந்து உடனே உங்களுக்கு பாராட்டு ஒருவேளை கிடைக்காம இருக்கலாம். உண்மையான பலன் தேவனிடத்தில் இருந்துதான் வரும் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். ஆனபடினாலே மனுஷருக்கென்று நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஊழியம் பண்ணாதீங்க. தேவனுக்கென்று பண்ணுகிற ஊழியம் என்று சொன்னால் இந்த எபேசியர் 6:6-8 சொல்லுகிறது, அது Christ வுக்கு செய்கிற ஊழியம். திரும்பவும் 8வது வசனம் சொல்லுகிறது, அது கர்த்தருக்கென்று செய்கிற ஊழியம். அப்ப தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன்னா என்ன அர்த்தம்? இயேசு Christ வுக்கு ஊழியம் செய்கிறவன் என்று அர்த்தம்.